துறையூர் பெரம்பலூருக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட இடம்தான் துறையூர். முதல் முறையாக என் மனைவியுடன் பேருந்து மூலம் சென்றேன். எதற்காக என்றால், என் மனைவியின் பெரியம்மா அவர்கள் இறந்த செய்திக்கு காரியத்திற்காக நாங்கள் சென்றோம் துறையூர். அங்கே சென்றால் பச்சை மலை, பெரிய மலையும் தெரியும். அது பேர் பச்சை மலை என்று சொல்வார்கள். அப்படித்தான் அது மிகப்பெரிய குடும்பம். என் மனைவியின் குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். பல இடங்களில் அவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். தஞ்சாவூரில், திருச்சியில், துறையூரில் என்று பல இடங்கள், ஈவன் சென்னைக்கும் அவர்கள் நகர்ந்து விட்டார்கள். இது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. பாக்கிமா என்று சொல்வார்கள். பாக்கிமா, பாத்திமா அல்ல, அவர்கள் பேர் அப்படித்தான் சொல்வார்கள். பாக்கு. ஒரு சொந்தக்காரர்கள்லாம் இங்கே சென்னையிலே இருக்கிறார்கள். கொஞ்சம் குள்ளமான உருவம்தான். அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது பார்க்கவில்லை. அவர் இறந்த பிறகு காரியத்திற்குத்தான் சென்று வந்தோம் துறையூர். அது எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால்தான் இந்த துறையூரையும் எனது அங்கே இருந்த சொந்தக்காரர்களையும் எல்லா திருமணத்திற்கும் இங்கே சென்னைக்கு வருவார்கள். சென்னைக்கு அல்ல, மயிலாடுதுறைக்கு வருவார்கள். எனது மனைவி வாழ்ந்த இடம் மயிலாடுதுறை தான். அவருடைய தந்தையார் எனது மாமனார், அவர் ரயில்வேயில் வேலை பார்த்தவர். கடைசியாக ஆடுதுறையில் ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்தார். ராமாராவ் என்று பெயர். ஆனால் அவர்கள் பிள்ளைகளை அந்த துறையில் அவர்கள் கொண்டு வரவில்லை. இவையெல்லாம் மாறிவிட்டது, எல்லாரும் மாறிவிட்டது. சொந்தங்கள் இருக்கிறார்கள், பந்தங்கள் இருக்கிறார்கள், எல்லாம் கடந்து போய்விட்டது. ஆனால் அவர்கள் வைத்துள்ள போட்டோக்கள் இருக்கிறது. அதுதான் எனக்கு இந்த துறையூரை பற்றி ஞாபகம் வரும்பொழுது பலமுறை அந்த வழியாக சென்றுள்ளோம். கொடைக்கானல் சென்று திரும்பி வரும்பொழுது கூட துறையூர் வழியாகத்தான் சென்றோம். இதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறது. இப்படி அடிக்கடி ஒரு காணொலியாக செய்யும் பொழுது ஞாபகத்தில் வரும், இல்லைன்னா மறந்து விடுவேன். அதனால்தான் இப்படி நான் இதை பற்றி செய்கிறேன்.
இந்த இடம் பேப்பர் மில் சாலை. இந்த பெரவள்ளூர் என்ற இடம் இதுதான். அந்த இடத்தில் தான் நான் நிற்கிறேன். ஸோ இப்பொழுது சென்று விடலாம். வேலை வந்த வேலை முடிந்து விட்டது, சென்று விடலாம்.